அதிகாரத்தை கேள்வி கேட்க துடிக்கும் தமிழக மக்களே, இது வேல்ஸ் மீடியா தமிழ். நான் உங்கள் அம்மா கோபி. மகாபலிபுரத்தில் நேற்று, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி தவெகவுடைய செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் வந்து கலந்து கொண்டு பேசினார். அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய பேச்சு இதெல்லாம் பார்க்கும்போது அவர் இன்னமும் வந்து இந்த மெர்சல் படமோ அந்த மாதிரியெல்லாம் ஏதோ ஒரு ஷூட்டிங் மூடில் இருக்கிற மாதிரியே தான் தெரியுது. மேடையில் மைக்கை பிடிச்சின்னு அவருடைய முக பாவனைகள்லாம் இருக்குல்ல, அதாவது அரசியல் மேடையில் நடிகராகத்தான் அவர் இருந்தார். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் ஆக்ரோஷமாக காமிக்கிறது, கொஞ்சம் சிரிக்கிறது, விதவிதமான வந்து ஒரு எக்ஸ்பிரஷன்ஸை வந்து அவர் கொண்டு வர முயற்சி பண்ணுறாரு. அது வந்து அரசியல் மேடை அப்படின்றத அவர் மறந்துட்டார். ஒரு ஆக்ரோஷமான ஒரு முக பாவனையில் அவர் என்ன கேட்குறாரு, நான் வந்து அழுத்தத்துக்கு அடங்கு வேணாம், இந்த மூஞ்சை பார்த்தா அப்படியா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது தெரியுறதுனால தானே கேட்குறாங்க, தெரியுறதுனால தானே சொல்கிறாங்க. ஜனநாயகன் படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிறதுல பல விதமான சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலுக்கு பயந்து போய் பிஜேபி என்ற பெயரை கூட உங்களால் உச்சரிக்க முடியவில்லை, திரு அமித்ஷா பெயரை உச்சரிக்க முடியவில்லை, திரு மோடி பெயரை உச்சரிக்க பயப்படுகிறீர்கள். இப்படி வந்து நீங்கள் வந்து பயந்துக்கிட்டு நான் வந்து அழுத்தத்துக்கு அஞ்சு வேணாம், இந்த மூஞ்சை பார்த்தா அப்படியா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆக்ரோஷமாக இருக்கிறது கோமாளித்தனமாக இருக்குது. விஜய் அவர்களே, மகாபலிபுரத்தில் நேற்று நடந்தது ஒரு அரசியல் கூட்டம், அது ஒரு அரசியல் களம். சினிமா வந்து செட்டு கிடையாது. அங்கே வந்து கேமராமேன் வந்து கட்டு சொல்ல மாட்டாங்க. மக்கள் தான் உங்களுக்கு எண்டு கார்டு போ போட வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெயரை கூட சொல்ல தைரியம் இல்லாத ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியை, ஒரு அரசியல் காமெடியனை, ஒரு அரசியல் கோமாளியை தோலுரிக்கலாம் வாருங்கள். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாய்ஸ் நிகழ்ச்சி. வணக்கம். நேற்று மகாபலிபுரம் மேடையில் அந்த சக்தி இந்த சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிர் போட்டு பேசுறீங்களே, ஏன் டைரக்டாக விமர்சனம் பண்ண தெரியாதா? ஒரு அரசியல் தலைவர்னு உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்க. ஒரு அரசியல் தலைவர்னா இன்னொரு அரசியல் தலைவரை பெயரை குறிப்பிட்டு இதுமாதிரி வந்து திரு மு க ஸ்டாலின், திரு எடப்பாடி பழனிசாமி, திரு மோடி, திரு அமித்ஷா, இப்படி வந்து நீங்கள் வந்து பெயரை குறிப்பிட்டு நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நியாயம். பாஜகன்னு சொல்கிறதுக்கு பயம், திமுகன்னு சொல்கிறதுக்கு பயம், அதிமுகன்னு சொல்கிறதுக்கு நடுக்கம். இப்படி வந்து கமல் படத்தில் சொல்கிற மாதிரி அதை பார்த்தால் பயம், எதை பார்த்தால் பயம், நின்றால் பயம், உட்கார்ந்தால் பயம் அப்படின்ற மாதிரி பயத்தின் மொத்த உருவமாகவே இருக்காருங்க அவர். ஆனால் வந்து வெளியே தான் வந்து அப்படியே வந்து டைட்டாக வந்து ஒரு படத்தில் வந்து வடிவேல் சொல்லுவார், ம் முறை இன்னும் முறை இன்னும் முறை அப்படின்வாரு. அந்த மாதிரி தான் அவர் பேசினுக்கிறாரு, ஆக்ரோஷமாக பேசுகிற மாதிரி காமிச்சுனுக்கிறாரு. இது வந்து இங்கே பேஸ்மெண்ட் வந்து வீக்காக இருக்குது, பாடியும் வீக்காக இருக்குது. சும்மா வெளியே தான் வந்து அந்த ஒப்பனைகள்லாம் போட்டு நல்லா வந்து பவுடர் அடித்து கொஞ்சம் அரை இன்ச்சுக்கு ஏற்றி கொஞ்சம் விக்கெலாம் வச்சு கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுவும் வந்து மற்றொரு பொம்மை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை எப்படி வந்து நம்ம பொம்மை முதலமைச்சர்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அரசியலை பொறுத்தவரை இந்த விஜயும் ஒரு பொம்மை தான்.
இவர் வந்து சினிமாக்களை வந்து இப்போ இவர் வந்து ஹீரோவாக இருக்கலாம், பத்து பேரை பந்தாடலாம். ஆனால் நிஜத்தில், அதாவது அரசியல் அரங்கில் இவர் வந்து ஒரு அரசியல் கோமாளி, ஒரு அரசியல் காமெடியன். பாஜகன்னு ஒரு பேரை உச்சரிச்சா இல்லை அமித்ஷான்னு ஒரு பேரை உச்சரிச்சா உங்கள் ஜனநாயகன் படத்துக்கு வந்து ரிலீஸ்க்கு மேலும் சிக்கலாயிடுமோ அப்படின்னு பயந்து அந்த பேரை சொல்லவே நீங்கள் பயப்படுகிறீர்கள். ஆனால் மேடையில் மட்டும் நான் வந்து எந்த அழுத்தத்துக்கும் அடிபணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச வந்து நம்ம வடிவேல் சொன்ன மாதிரி உம்முன்னு வச்சு நம்ம பேசுறது, இதெல்லாம் எங்கெங்க எடுபடுது? எடுபடலையே. இந்த அரசியல் பஞ்சு இதெல்லாம் வந்து உங்களுக்கு லாயக்கு படலை. இந்த அரசியல் பஞ்சு வந்து உங்களுக்கு வரவில்லை, இல்லை எடுபடவில்லை. நீங்கள் சினிமாவில் மட்டும்தான் பஞ்சு பேச லாயக்கு. அதனால் வந்து தயவு செய்து ஷூட்டிங்கில் மட்டும் போய் பஞ்சு பேசுங்க. சினிமா அந்த அரசியல் வானில் வந்து இதெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. உங்களுக்கு எடுபடலை, பார்த்தா சிரிப்பு சிரிப்பாக வருது. இப்போ நீங்கள் பண்ணுறதுக்கு பேர் அரசியல் இல்லை, இது வந்து நீங்கள் நீங்கள் ஆடுறதுக்கு பேர் ஒரு சேஃப் கேம். உங்களை உங்களுக்கு பின்னால் இருப்பதாக சொல்லிக்கொள்ளும் அல்லது உங்களை ஃபாலோ பண்ணுவதாக சொல்லிக்கொள்ளும் விசிலடிச்சான் குஞ்சுகளை முன்னிறுத்தி நீங்கள் வந்து அரசியல் செய்வதாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்வது பிஸ்னஸ், பிஸ்னஸ், பிஸ்னஸ். தமிழகத்தில் வந்து எத்தனையோ பிரச்சனை இருக்குது. விலைவாசி வந்து உயர்ந்திருக்கு, பல கட்டணங்கள் வந்து உயர்ந்திருக்கு, சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்குது, கஞ்சா உள்ளிட்ட ரசாயன போதைப் பொருட்களின் புழக்கம் வந்து ரொம்ப அதிகமாகி போச்சு. இளைஞர்கள்லாம் வந்து கஞ்சாவுக்கு அடிமையாகி கொலை பண்ணுற வரைக்கும் போகிறாங்க. நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் ஆரம்பிச்சிருச்சு. துப்பாக்கி வந்து விற்கிற அளவுக்கு வந்து திமுக பிரமுகர்களே வந்து உள்ளாயிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில நீங்கள் எதையாவது ஒன்றையாவது கண்டித்ததுண்டா? ஆனால் வந்து பொதுவாக பேசுவீங்க. நீங்கள் வந்து அந்த சக்தி இந்த சக்தின்னு சொல்லிட்டு பொதுவாக பேசிட்டு நீங்கள் நகர்ந்து போயிடுவீங்க. நீங்கள் பண்ணுற என்ன பண்ணுவீங்க? ஏசி ரூமில் உட்காந்துருப்பீங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து அ அரசியலில் உச்சம் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரியே அரசியலில் உச்சமாக இருந்து வந்தீங்கல்ல, அதனால் வந்து ஏசி ரூம் விட்டு நீங்கள் உங்களால் வெளில வர முடியாது. ஏசி ரூமில் உட்காந்துப்பீங்க. எக்ஸ் பக்கத்தில் ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு அறிக்கை சின்னதாக ஒரு நாலு லைனில் போடுவீங்க. இதுக்கு பேர் தான் அரசியலா? இது வந்து பார்ட் டைம் அரசியல் இல்லையா? கடந்த அஞ்சு மாசத்துல நீங்கள் வந்து பத்து முறை கூட வந்து நீங்கள் மக்களை சந்திக்கலை. பத்திரிகையாளரை கண்டா பின்னங்கால் பிடலடிக்க ஓடுறீங்க. கேட்டால் நான் வந்து டைரக்டாக சிஎம் ஆயிடுவேன். கரூரில் உங்கள் கூட்டத்துக்கு வந்தவர்களில் நாற்பத்தி ஓரு அப்பாவிகள் வந்து உயிரிழந்தாங்க, நெரிசலில் சிக்கி உயிரிழந்தாங்க. அந்த குடும்பம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த குடும்பம் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கும். நீங்கள் என்னடான்னா அவர்களுக்கு நிவாரணம் தரேன்னு சொல்லிட்டு ஜிபேலையோ ஃபோன்பேலையோ நீங்கள் வந்து அனுப்பிச்சி விட்றீங்க. அவர்கள் குடும்பத்தை வந்து சென்னைக்கு வர வைத்து அவர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறீங்க. ஆறுதல் சொல்கிறதுனா ஸ்பாட்டில் நேராக பாதிக்கப்பட்டவங்களை நேரில் போய் ஆறுதல் சொல்லுவாங்களா, இல்லை உங்கள் இடத்துக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லுவாங்களா? இதுதான் ஜனநாயக அரசியலா?
ஏசி ரூமில் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி ஒரு படத்தை வெளியிடுறீங்களே, இது வந்து ஒரு அரசியல் ஸ்டண்ட் இல்லையா? அது பாதிக்கப்பட்டவர்களை போய் நீங்கள் பார்க்காம அவர்களை இங்கே வர வச்சு பார்த்தீங்க பாருங்க. இருக்கிறதுலே டாப் கிளாஸ் காமெடினா தான். ஏன்னா உதாங்க, அதாவது அரசியல்னா ஒரு புரிதல் இருக்கணும், அரசியலை பற்றி படிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். எதுவுமே இல்லாமல் நான் டைரெக்டாக வந்து உட்காந்துன்னு நான் வந்து எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே நினச்சிங்கன்னு சொன்னால் இதை விட வந்து ஒரு கூமுட்டைத்தனம் வந்து எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் வந்து டைரெக்டாக அரசியலில் குதிச்சு அப்படியே வந்து முதலமைச்சராக இல்லை, திமுகவை வளர்த்தெடுத்தார். ஒரு ஒரு பாடல்லையும் ஒரு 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 படத்துலையும் வந்து திமுக வளர்த்தெடுத்து அரசியலில் வந்து கட்சியை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு வரத்துக்கு பொருளாதார ரீதியாகவும் உடல் உழைப்பாகவும் அவர் வந்து தன்னுடைய பங்களிப்பை செய்து அதன் பிறகுதான் வந்து அவர் வந்து தனியாக கட்சி துவங்கி முதலமைச்சரானார். உங்களை மாதிரி நான் குதிக்கும் போதே சிஎம்மாகத்தான் குதிப்பேன்லாம் குதிக்கல அவர். நீங்கள் எது பண்ணாலும் வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டோட தான் பண்ணுறீங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணீங்க, மூஞ்ச கொஞ்சம் ரஃப்பாக வச்சுன்னு நான் வந்து ஊழலை ஒழிப்பேன், நான் வந்து ஒரு பைசா வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரத்தில் வழக்கம் போல் முழங்குனீங்க, மூஞ்ச கொஞ்சம் ரஃப்பாக வச்சுக்கின்னு. என் கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் வந்து பல படங்கள் இது வரைக்கும் நடிச்சிருக்கீங்க. ஏன்னா அந்த படங்களில் வந்து சில நூறு கோடிகள் வந்து ஊதியமாக வாங்கியிருக்கீங்க. அந்த பணம் அத்தனையும் நீங்கள் வந்து ஒயிட்டில் தான் வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு உங்களால் உறுதியாக வெளியே சொல்ல முடியுமா? ஒரு ரூபா கூட பிளாக் மணியாக வாங்கினது இல்லையா? அப்படி நீங்கள் வந்து பிளாக் மணியாக வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் அது ஊழலில் வருமா வராதா? படத்தில் நடிக்கிறதுக்கு பிளாக் மணி வாங்கிட்டு வெளியே வந்து யோகி சிகாமணி மாதிரி ஊழலை பற்றி பேசுகிறீங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது. இதெல்லாம் கே இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க யாராவது கேட்டாங்கன்னு வச்சிங்கன்னா வாயால் சிரிக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த கார் விவகாரம், படத்தில் வந்து நீட்டி முழக்கிறது வசனங்களாக, ஒழுங்காக வரி கட்டுங்க அப்படின்றது, கள்ள ஓட்டு போடாதீங்க அப்படின்றது எல்லாம் நீட்டி நீட்டி முழக்கிறது. ஆனால் வெளிநாட்டிலேருந்து ஒரு காரை இறக்குமதி பண்ணிட்டு அது வரி கட்டு அப்படின்னு சொன்னால் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறது, இதுதான் உங்கள் லட்சணம். அதே மாதிரி நீங்கள் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, நீங்கள் உங்களால் ஊழலை ஒழிக்கிறேன்னு தான் பேச தான் முடியும். நீங்கள் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் நீங்கள் நடிக்கிற படத்தோட டிக்கெட் விலை வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுபா இருந்ததுன்னா அதை ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு விற்கிறாங்கல்ல பிளாக்கில், அதை தடுங்க முதல்ல. அதை தடுத்துட்டு உங்கள் முதுகுல அழுக்கெல்லாம் கழுவிட்டு அப்புறமா வந்து அதிமுக பக்கம் நீங்கள் வரலாம். அதிமுக ஊழல்வாத சக்தின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விமர்சிக்கிறீங்களே, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்த விதத்தில் ரைட்ஸ் இருக்குது? திரு கே எஸ் செங்கோட்டையனை வந்து கூட வச்சுருக்கீங்க, திரு ஜேசிடி பிரபாகரை வந்து கூட வச்சுருக்கீங்க, இப்போ வந்து திரு கூப்பா கிருஷ்ணன் வந்து உங்கள் கட்சியில் இணைஞ்சிருக்காரு. திரு கே எஸ் செங்கோட்டையன் வந்து அதிமுக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்திருக்காரா இல்லையா? அவரை கூட வச்சு நீங்கள் எப்படி வந்து இப்போ அதிமுகவை வந்து ஊழல் அரசுன்னு நீங்கள் சொல்ல முடியும்? அவர் வந்து இப்போ கே எஸ் செங்கோட்டையன் வந்து உங்கள் கட்சிக்கு வந்த உடனே தாவை காட்டுற வாஷிங் மிஷினில் போட்டு அவரை வெளியெடுத்து மனித புனிதராக வந்து நிறுத்திட்டீங்களோ? அதனால் வந்து அவர் புனிதராகி அதிமுகன்ற கரை வந்து அவர் பேர் இல்லாமல் நீங்கி போச்சோ?
ஏங்க, செங்கோட்டையனை கூட வச்சு நீங்கள் எப்படிங்க வந்து ஊழல் ஊழல் பற்றி பேச முடியும்? கரூர் சம்பவம் நடந்தப்ப சம்பவத்தை பார்வையிட்டு, அந்த சம்பவ இடத்தை பார்வையிட்டு விட்டு, பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிட்டு விட்டு எடப்பாடியார் வந்து அங்கே வந்து செய்தியாளர் சந்திக்கிறார். அப்போ கூட வந்து இது வந்து யார் மேலேயும் நம்ம வந்து குற்றம் சொல்லக்கூடாது, இது வந்து த யாரும் வந்து வேணும்னே செஞ்சது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து உங்களுக்கு ஆதரவாக பேசினார். சட்டமன்றத்திலையும் அதே மாதிரி தான் பேசினார். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மாஸ்டர் படத்தை வந்து வெளியிட முடியாமல் தவிச்ச போது அதுக்கு அதுக்கு தேவையான உதவிகளை செய்தார். அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எடப்பாடியார் தேவைப்பட்டார். அந்த நன்றி கூட இல்லாமல் இப்போ வந்து எடப்பாடியார் அரசை வந்து நீங்கள் ஊழல் அரசுன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டால் எப்படி வேணால் பேசுவீங்க, அதெல்லாம் ஏற்றுக்கணும்னு அர்த்தமா? தலைவா படத்துக்காக வந்து அம்மாவை இப்போ வந்து க பார்க்கறதுக்கு அஞ்சு மணி நேரம் போய் நின்று இருந்தீங்களா, அதெல்லாம் மறந்து போச்சா உங்களுக்கு? இன்னும் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகவில்லை, அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் விஜய் அவர்களே. மத்தியில் யூபிஏ ஆட்சியில் இருந்தபோது அண்ணா ஹசாரே கூட வந்து இருந்து தொடர்ந்து வந்து உண்ணாவிரத போராட்டங்கள் உள்ளிட்ட பல கட்ட போராட்டங்களில் பங்கேற்றவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் வந்து டெல்லியில் ஆட்சி அமைச்ச பிறகு அவர் வந்து ஊழல் செஞ்சு சிறை சென்றது வரலாறு. அவர் மட்டுமில்லை, அவருக்கு கீழே துணை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு சில அமைச்சர்கள் எல்லாமே வந்து சிறை சென்று கம்பி எண்ணார்கள். நீங்கள் என்னன்னா நான் ஊழல் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு கையை அப்படி அப்படி அகட்டி வச்சுன்னு மூஞ்ச ரஃபாக வச்சுன்னு பேசினா யாரும் நம்பிடுவாங்களா? விஜய் வந்து இன்னமும் சினிமாவையும் அரசியலையும் போட்டு குழப்பிட்டு இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணார், கட்சியை வந்து ஆரம்பித்து இந்த விக்கிரவாண்டி மீட்டிங்லேயும் இதுலேயும் ஒன்றுத்தில் எல்லாரும் வாங்க சேர்ந்து ஆட்சி அமைப்போம், நான் வந்து அரசு பங்கு தரேன் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாரு. அதாவது கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்ற கதையா இவர் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு மற்ற கட்சிக்காரங்க கட்சி தலைவர்கள் என்ன பண்ணா, இது என்னடா காமெடி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து யாரும் கண்டுக்கவே இல்லை. கடைக்கன் பார்வை கூட வரல. உடனே சொல்லுவாங்க, இல்லையே இப்போ எடப்பாடியார் வந்து இவருடைய வருகைக்காக காத்திருந்தார், இவருடைய கூட்டணிக்காக காத்திருந்தார், அதை மறைத்து நீங்கள் பேசுகிறீர்கள் என்ன? ஒரு நாளும் கிடையாது. அது அவ அந்த கட்சிக்காரங்க வந்து அவர்களாகவே விரும்பி கொடியை வந்து எடப்பாடியார் கூட்டத்துக்கு எடுத்துட்டு வராங்க, அவங்க கொடியை கொண்டு வராங்க, அதை வந்து வரவேற்றார். யாருமே வந்து இதுதான் தமிழ் பண்பாடு. அந்த கூட்டத்தில் வந்து அந்த தம்பியை தூக்கி வெளில போடுன்னு சொல்றது எவ்வளோ நேரம் ஆகிடும்? ஆராசா மாதிரி தவெக தம்பி வந்து நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க, அவங்கள வெளியே அனுப்புங்கன்னு சொன்னால் எவ்வளோ நேரம் ஆகிடும்? ஆனால் அந்த தமிழ் பண்பாடோடு வந்துக்கிறார் அவர். அதனால் வந்து வேணா சொல்லுவாங்க, இன்னும் இப்போ என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, எடப்பாடியார் ஏடிஎம்கே வந்து தவம் கடந்தாங்க அப்படின்னு. ஒரு தவமும் கிடக்கல, தெளிவாக அவர் விளக்கினார். நாங்கள் அவர்களிடம் பேசவில்லை, அவர்கள் எங்களிடம் பேசவில்லை, அந்த கூட்டணி வந்து ஹேஷியங்கள்லாம் வந்து பொய்ன்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்தாரு எடப்பாடியார். புரியுதா? இப்போ என்ன ஆகிப்போச்சு, குப்புற விழுந்தாலும் மீசல மண் ஓட்டலன்னு யாரும் கண்டுக்காத நிலையில அவர் என்ன பண்றாரு, நாங்கள் தனித்தே நின்றாலும் ஆட்சி அமைப்போம், தனித்து நின்றும் ஆட்சி அமைப்போம். ஏங்க என்னங்க திருப்பி திருப்பி அதாவது தயவு விசிலடிச்சாங்க கொஞ்சங்களா, தயவு செய்து அவர் எழுப்பி விடுங்க, தூங்கிட்டே இருக்காரு, இன்னும் இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லுங்க அவர்கிட்ட. கட்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பு கிடையாது, மக்கள் நலனுக்காக ஒரு போராட்டம் நடத்தது கிடையாது, போராட்டம் நடத்தவும் தெரியாது.
ஆனால் பகல் கனவு காண்றது எப்படி தெரியுமா? தமிழகத்தை காக்க வந்த ஒரு தேவதூதன் நான், அப்படியே புஷ்பக விமானத்தில் நேரடியாக போய் அப்படியே சிஎம் சேரில் உட்காந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பகல் கனவு காண்றது. இது வேடிக்கையாக இருக்கிறது திரு விஜய் அவர்களே. தயவு செய்து உங்களுடைய வந்து இந்த செயல்பாட்டை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். ரொம்ப கோமாளித்தனமாக இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். நேயர்களே, போராட்ட களங்கள் பற்றி தெரியாத திரு விஜய் முதலமைச்சராக ஆசைப்படுவது நியாயமா? அல்லது அவர் முதலமைச்சராக ஆக முடியுமா? ஊதியத்தை கருப்பு பணமாக வாங்குவது ஊழலில் வராதா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள், உண்மையை பகிருங்கள். நன்றி.